வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த காணொலியில PGTRB 2025 நடக்க போற தேர்வுல கல்வியியல் அப்படிங்கிற பாடத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். எல்லா பாடத்துக்கும் புதிய பாடத்திட்டம் விட்டுட்டாங்க, அதாவது சிலபஸ் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் கல்வியியல் இதை வந்து எஜுகேஷன் தான் சொல்லணும், நீங்க சைக்காலஜின்னு சொல்லக்கூடாது. இந்த டெட்டு படிக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து சைக்காலஜி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தணும். இது வந்து கல்வியியல். நீங்க பிஎட்டே வந்து கல்வியியல் தான், உங்களுக்கு பட்டமே பேச்சுலர் டிகிரி ஆஃப் எஜுகேஷன். இந்த கல்வியியல் பாடம் இந்த சிலபஸ் அதாவது சேஞ்ச் எல்லாம் ஆகாது சார். புதுசா சில டாபிக் வந்து ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து டெலீட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி பழைய சிலபஸ் அப்படியே தான் இருக்கும். நீங்க எந்த பாடத்தை வேணாலும் எடுத்து பாருங்க. நீங்க தமிழா இருக்கட்டும், ஆங்கிலமா இருக்கட்டும், கணக்கா இருக்கட்டும், எந்த பாடமா இருந்ததுன்னா போன PGTRB syllabus அப்படியே தான் இருக்கு. இந்த இடையில வந்து UGTRB போன வருஷம் நடத்துனதுனால கொஞ்சம் டெப்தா இருந்தது, அதெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. இப்ப நாம வந்து இந்த கல்வியியல் இதை நாங்க வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நாங்க PGTRB Tamil, PGTRB ஆங்கிலம், இங்கிலீஷ் ரெண்டு மட்டும்தான் நம்மளது இருக்கு. PGTRB தமிழ்ல நம்மளுடைய சக்சஸ் குரோத் ரேட் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். வள்ளுவர் வாசகர் வட்டத்துல போன PGTRB தமிழ்ல கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்டவர்கள் படிச்சு வேலைக்கு போய் அட் பிரசன்ட் வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த UGTRB Tamil நியமன தேர்வுல 63 பேர். இதை நான் பல்வேறு வீடியோக்களே போட்டிருக்கேன். இப்ப வந்து கல்வியியல், அதாவது நீங்க எந்த மேஜரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் தான். ஏன்னா இதுல வந்து கிட்டத்தட்ட 30 கேள்விகள் வந்து கேட்பாங்க. உங்களுடைய மேஜர் வந்து 110 கேள்வினா கல்வியியல்ல 30 கேள்வி, பொது அறிவு ஜெனரல் நாலேஜ்ல ஒரு 10 கேள்வி கேட்பாங்க. இந்த 40ல நீங்க எப்படி விடையளிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய இது வந்து மாறும். இப்ப லாஸ்ட் PGTRBல எங்களுடைய சென்டர்லயே நான் சொல்றேனே, கிட்டத்தட்ட 3-4 பேரு நீங்க தமிழ்ல வந்து 110க்கும் கீழே தான், அதாவது 110ல 90 கூட எடுக்க கிடையாது, 82 83 எடுத்துட்டு இந்த 40க்கு 25 எடுத்து 107 108 மார்க்கெல்லாம் எடுத்து குவாலிஃபை ஆயிட்டு வேலைக்கு போயிட்டாங்க.
இது உண்மையா நடந்தது. இதே வந்து 110க்கு 90 92 மார்க் எடுத்து, ஏன்னா லாஸ்ட் PGTRBல உங்களுக்கு MBC BC quota எல்லாமே 107லயே முடிஞ்சு போச்சு. SC quota மட்டும் 105 வரைக்கும் இருந்தது. இப்போ நீங்க 90 மார்க் எடுத்துட்டு தமிழ்ல 110க்கு 90 எடுத்தாலும் இந்த கல்வியியல் அப்படிங்கிறதுல ஒரு 20 மார்க் எடுத்தா மட்டும்தான் 110 மார்க் எடுக்க முடியும். இதெல்லாம் நாங்க அனுபவத்துல பார்த்ததுனால லாஸ்ட் இயர்ல வந்து நாங்க அந்த அளவுக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணல. இந்த கல்வியியலுக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம லாஸ்ட் டைம்ல மட்டும் சும்மா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டிஸ்கஷன் மட்டும் பண்ணோம். இந்த வருஷம் நாங்க லாஸ்ட் டிஆர்பியில இதனுடைய தாக்கத்தை பார்த்துட்டோம். நல்லா படிச்சாங்க. ஆனா அதிர்ஷ்டம் வந்து இதை விட்டுட்டாங்க, இதை படிக்கல. இந்த கல்வியியல் சம்பந்தப்பட்டதா சும்மா மீனாட்சி சுந்தரம் புத்தகமோ, இவரு சந்தானம் புக்கு, அப்புறம் வந்து இன்னும் 2-3 ஆத்தர் புக்கு, அடைக்கலசாமி, ஆரோக்கியசாமி, இந்த மாதிரியான ஃபியூலா ரெஜினிஸ், இந்த மாதிரியான புத்தகத்தை மட்டும் படிச்சாங்க. சார் புத்தகத்தை நான் தப்பு சொல்ல கிடையாது, பட் ஃபுல்லா வந்து டெப்தா யாருமே பார்க்காததுனால இன்னும் சிலர்லாம் வந்து சும்மா இந்த ஆக்க நிலையிருத்தம்னா என்ன, இந்த ஸ்கின்னர்னா யாரு, இந்த மாதிரியான பேசிக்கா மட்டும் இது பண்ணதுனால இந்த அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஸ்டினாக்கு விடையளிக்க முடியல. இன்னும் சொல்ல போனா இந்த 30க்கு 30 விடையளிக்கிறதுல ரொம்ப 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 கடினமான செயல் தான். ரீசன் வந்து என்னன்னா, நம்ம பிஎட்ல வந்து இந்த பாடத்தை வந்து மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு நான் பிராங்காவே சொல்றேன், அதிகமா படிக்கல. நம்ம பிஎட் படிக்கும்போது இந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கல. ஏன்னா நாம நம்ம சப்ஜெக்ட்ல மட்டும் நாம வெல்டுடுவா இருந்தோம். நீங்க பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ மேக்ஸோ பாட்டனியோ ஜுவாலஜியோ இருந்தா உங்களுடைய இலக்கு எல்லாமே உங்களுடைய சப்ஜெக்ட்ல வந்து வெல் டுடுவா வெல் நாலேஜா நல்ல பொட்டன்சியலா இருக்கணுமே பாத்தீங்களே ஒளியில, இது வந்து ஒரு டிகிரியா தான் வந்து வச்சிருந்தீங்களே ஒளியில, இதுல உள்ள பூந்து படிக்கணும் அப்படிங்கிற இது வந்து யாருக்குமே தெரியல. அப்புறமேல் PGTRB எழுதும் போதுதான் ஐயோ இந்த பேப்பர்ல இருக்கா. நீங்க காலேஜில் படிக்கும் போது பிஎட்ல இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் வந்து வேற, அதே வந்து நீங்க PGTRB எழுதும் போது கேட்க கேள்வியே வேற. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இன்னும் 30 கேள்வி என்ன எழுதணும்னு தெரியாம, ஏன்னா PGTRBல இது வரைக்கும் நடந்த தேர்வுகள் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். போன PGTRBல விட 30 கேள்வி என்ன கேட்டாங்கன்னு ஏகப்பட்ட பேத்துக்கு தெரியல. தமிழ்ல 110 கேள்வியை அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும் 40 கேள்வி 50 கேள்வி 110மே சொல்லிட்டாங்க லாஸ்ட் PGTRB நடந்தப்ப. ஆனா இந்த கல்வியியல் இதுல கல்வியல்ல என்ன கேட்டான், சைக்காலஜில என்ன கேட்டாங்க, ஜிகேல என்ன கேட்டாங்கன்ட்டு யாருக்குமே சொல்ல தெரியல. ரீசன் வந்து என்னன்னா இதை சரியா யாருமே படிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
இது 100க்கு 100 நான் சொல்றது உண்மை. ஆனா இன்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலையில இன்றைய காலகட்டத்துல இந்த கல்வியியல் நீங்க அட்லீஸ்ட் 40க்கு 20 எடுத்தா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். இதுல எஜுகேஷன்ல 30 கேள்வியும் ஜிகேல 10 எடுத்தீங்கன்னா, அதாவது 40க்கு அட்லீஸ்ட் 50% நீங்க ஸ்கோர் பண்ணி நீங்க உங்களுடைய சப்ஜெக்ட்ல 80 90 எடுத்தா கண்டிப்பா வேலைக்கு போயிடலாம். இப்ப நாங்க வந்து இப்ப இது வந்து எப்படி வந்து இந்த சிலபஸ் இருக்கும், நீங்க எப்படி படிக்கணும்னா இதை வந்து நீங்க 4 விதமா பிரிச்சுக்கணும். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து காலந்தோறும் கல்வி, இதை வந்து உங்களுக்கு அவுட்லைனா தெரியணும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கல்வி முறை வந்து எப்படி இருந்தது. இப்ப கல்விங்கிறது அப்படியே குதிச்சு வரல, நேத்து வரல, முந்தா நாள் வரல, ஆரம்ப காலத்துல திண்ணைப்பள்ளியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்தது. நம்ம ஆரம்ப காலத்துல எப்படி படிச்சோம்? தமிழை தவிர நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த காலத்துல படிச்சவன்லாம் யாரு? தமிழ் இலக்கியமும் தமிழ் இலக்கணமும் படிச்சவன் தான் கற்றவன். அப்ப தமிழ்லே எல்லாமே இருந்தது. நீங்க சமணர்கள் காலத்திலேயே கணக்கு போடுற மெத்தேட் எல்லாமே சமணர்களே சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த நெல்லிலக்க வாய்ப்பாடு, குழி வாய்ப்பாடு, இதெல்லாமே வந்து சமணர்களே நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்ப ஏன எழுத்துன்ப அப்படிங்கிற வந்து ஒரு பாட்டு கூட இருக்கு. அந்த காலத்திலேயே வந்து தமிழ் இலக்கியத்திலேயே வந்து கணிதத்தை பத்தி, வரலாறு பத்தி, புவியியல் பத்தி எல்லாமே இருக்கு. ஈவன் என்ன தொல்காப்பியத்துல வந்து உங்களுக்கு ஓரறிவு, ரெண்டறிவு, மூணறிவு, நாலறிவு எல்லாமே ஒரு பயாலஜியே வந்து உங்களுக்கு வந்து நீங்க மரபியல்ல பாத்திரலாம். நீங்க தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய மரபியல் வந்து உயிரியல் உண்மைகளை வந்து அழகாக சொல்லுது. சரி, அந்த இதை விட்டு தள்ளுங்க. பட் நமக்கு வந்து எஜுகேஷன்ல வந்து ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தது, தமிழகத்துல நம்மளுடைய பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி கல்வி எப்படி இருந்தது, அதுக்கு பின்னாடி முகமதியர்கள் முஸ்லிம்களினுடைய காலத்துல எப்படி கல்வி முறை இருந்தது, இதுக்கு எல்லாத்த விட ஆங்கிலேயர்கள் காலத்துல உங்களுக்கு வந்து மெக்காலேவிலிருந்து ஆரம்பிப்பான். மெக்காலே, சர்ஜான்ட்டு, இவர் ரிப்பன் பிரபு காலத்துல இருந்தவங்க, சார்லஸ் வுட்டு, ரேல்லை கமிஷன், அப்புறம் சுதந்திரம் பெற்றோன யார் யார் வந்தாங்க, இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கல்வி காலந்தோறும் இதனுடைய மாறுதல்கள் என்ன, புதுமைகள் என்ன, இது எல்லாமே நீங்க ஃபிங்கர் டிப்ல தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது வந்து கல்விக் கொள்கைகள். அதை வந்து இந்த கல்விக் கொள்கைகளை யார் வந்து தீட்டுறாங்க? இப்ப இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வார்தா கல்வி திட்டம்னு நம்ம மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. சாந்தி நிகேதனை அடிப்படையாக கொண்டு தாகூர் சொல்லியிருக்காரு. இதே வெளிநாட்டுல அன்னி பெசன்ட் அம்மையார் கூட சொல்லியிருக்காங்க. மாண்டிசோரி இருக்குது. இப்படி பல்விதமான கல்வி இது. இதெல்லாம் நீங்க வந்து கதையா தெரிஞ்சு வச்சிருக்கணும், முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கணும். காந்தியினுடைய கல்விக் கொள்கை வார்தா திட்டம்னா A to Z தெரியணும், மாண்டிச்சேரினா ஃபுல்லா தெரியணும். புரியுதுங்களா? இது எல்லாமே ஃபிங்கர் டிப்ல இருக்கணும். அப்புறம் முக்கியமான கல்வியாளர்கள் யாரு? இப்ப நாம தமிழ் இலக்கியத்துல நோம்ஸ் சோம்ஸ்கின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவர் மாபெரும் கல்வியாளர்கள். சோம்ஸ்கி, பியாஜே இவங்கெல்லாம் பெரிய கல்வியாளர்கள். அப்புறம் நம்ம ஜான் டூயி, இவர் பெரிய கல்வியாளர். ஜான் டூயினுடைய தாக்கம் கல்வித்துறையில ஏகப்பட்டு இருக்குது. ஜான் டூயி மட்டும் கிடையாது, ரூசோ, அதாவது சமுதாய ஒப்பந்தம் அப்படின்னு சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம்னு நூல்களை எழுதியவர் தான் நம்ம ரூசோ. பிரெஞ்சு புரட்சிக்கு பாட்டு எழுதியவர் யாருன்னு ரூசோன்னு கூட கேட்டிருக்காங்க. இவங்களுடைய வெளிநாட்டு தாக்கத்துல மான்டேகுன்னு ஒருத்தர், இப்படி மான்ட்ரில், இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தாம்சன் ஒருத்தர், இவங்களுடைய கல்வி சித்தாந்தங்கள் இது எல்லாமே நாம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழக வரலாறு கலாச்சாரம் பண்பாடுன்னு லாஸ்ட் இயர்ல கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாவது அலகு 3ல கலாச்சாரம் பண்பாடு இதை பேசிக்கா நீங்க ஸ்கூல் புக்ல 6th 7th 8th 9th 10th இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் எல்லாமே கத்துக்கணும். தமிழக வரலாறுனா உங்களுக்கு பேசிக்கா சேரன், சோழன், பாண்டியன், அதாவது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல இருக்கக்கூடிய மன்னர்கள், அடுத்தது பல்லவர்கள் காலத்துல யார் வந்தாங்க, அடுத்தது பல்லவர்கள் காலத்துக்கு சோழர்கள் காலம், நாயக்கர்கள் காலம், ஐரோப்பியர் காலம், இக்காலம் வரைக்கும் எப்படி வரலாறு இருந்தது, கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறத வச்சே நாம வந்து இதை வந்து சிலபஸை வந்து நாம வந்து மேக்கப் பண்ணிக்கலாம். இது லாஸ்ட் இயர்ல கிட்டத்தட்ட 3-4 கேள்வி வந்து தமிழக வரலாறு கலாச்சாரம் பண்பாடுல இருந்து 3-4 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு வந்து இன்னொன்னு வந்து நம்ம கல்வியல் படிக்கிறவங்களுக்கு நம்மளுடைய தமிழக வரலாறு கலாச்சாரம் பண்பாடு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப டெப்தா வந்து கே கே பிள்ளை புக்கு ரொம்ப போக தேவையில்லை. வெங்கடேசனுடைய புக்கு, தட்சணாமூர்த்தி புக்கு, வேதி செல்லம், இவங்கெல்லாம் தமிழக வரலாறு பண்பாடு அந்த அளவுக்கு தேவையில்லை சார். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை எடுத்து நாம் வந்து இதை வந்து படிச்சிடலாம். அடுத்ததுதான் மிக மிக முக்கியமானது வந்து என்னன்னா கல்வி உளவியல், சைக்காலஜின்னு எல்லாமே நாம சொல்றோம். இருக்கிறதுலே டஃப் இதுதான். இது நமக்கு புரிஞ்சுக்கிட்டு படிச்சா ஈஸி. இப்ப கல்வி உளவியல் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, இது உளவியல்னா என்ன, உளவியல் அறிஞர்கள்லாம் யாரு? உங்களுக்கு வாட்சன் இருக்காரு, சிக்மண்ட் ஃப்ராய்டு இருக்காங்க. அப்புறம் இன்னும் சொல்ல போனா இந்த கல்வியில புது புது, அதாவது முயன்று ட்ரையல் அண்ட் எரர் இருக்கு பாத்தீங்களா, முயன்று தகுதி கற்றல், ஆக்க நிலையிருத்தம், செயல்படு ஆக்க நிலையிருத்தம், இந்த மாதிரி சொன்ன ஆரம்பத்திலிருந்து இவரு பேசிக் இன்ஸ்டிடியூட்னு பேரு, அதாவது இயல்புக்கு கோட்பாடு, மக்டூகல், பியாஜே, தஸ்டன், தான்டேக்கு, காக்னே, மாஸ்லோ, அப்புறம் ஸ்கின்னர், இவங்களை எல்லாமே ஃபுல்லா இவங்களுடைய ஹிஸ்டரி, இவங்களுடைய இன்வென்ஷன், இவங்களுடைய டிஸ்கவரி, இவங்களுடைய வே ஆஃப் அப்ரோச்சிங், இவங்க கல்வியில என்ன நான் சொன்னாரு, இந்த கோட்பாடு, இதெல்லாம் நுணுக்கமா நீங்க படிச்சீங்கன்னா போதும், வேற ஒண்ணும் தேவையில்லை. இதுதான் வந்து கல்வி உளவியல்ல இத்தனை பேர் மேக்சிமம் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இன்னும் சிலதெல்லாம் இருக்கு, அது ஒரே வீடியோல எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஃபுல்லா இருக்கு. இது எல்லாமே பேஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் கிட்டத்தட்ட 90 கேள்வி பிளஸ் ஜிகேல வந்து ஒரு 10 கேள்வி. நீங்க ஜிகே எல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். நீங்க பழைய சிலபஸ் எந்த சிலபஸா இருந்தாலும் தயவு செய்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பிஜிடிஆர்பிக்கு படிக்காதீங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. போன PGTRB கொஸ்டின் பேப்பரை எடுத்துக்கங்க, இதுக்கு முன்னாடி இந்த PGTRB எடுத்துக்கங்க. பேசிக்கா இன்வென்ஷன், டிஸ்கவரி, த நியூட்டன் லானா என்ன, ஐன்ஸ்டீனுடைய லானா என்ன, அம்மீட்ரு, வோல்ட்மீட்ரு, இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் ரொம்ப சிம்பிளா TNPSC fourth குரூப்போட ரொம்ப சிம்பிளா இருக்கும். சயின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வைட்டமின், இது நீரில் கரையும் விட்டமின்கள் யாவை, அதே மாதிரி வந்து இந்த கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீனு, ஃபேட்டு, இந்த மாதிரி எளிமையான சயின்ஸ், அதாவது எவ்ரி டே அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய அறிவியல்னு. அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, கரைசல்னா என்ன, பெட்ரோலியம் பை ப்ராடக்ட், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோல், நிலக்கரி, இதெல்லாம் நம்ம அடிக்கடி வாழ்க்கையில வந்து பயன்படுத்துறோம். பென்சீனு, புரோப்பேனு, பியூட்டேனு, இதெல்லாம் வந்து சிலிண்டர்ல இருக்கக்கூடியது. இந்த மீத்தேனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்னம்மா, இந்த மாதிரி தான் கேள்வி. அப்புறம் இந்த மனித உடம்புல பத்தி இருக்கக்கூடிய மண்டலங்கள் சயின்ஸ்ல நான் சொல்றேன் சார், இதெல்லாம் பிசிக்ஸ்ல நான் சொல்லிட்டேன், கண்டுபிடிப்புகள் தான் அதிகமா வரும். கெமிஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் அமிலம், காரம், தனிமம், சேர்மம், கரைசல்கள், இது தெரிஞ்சதுன்னா போதும். இதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலா இந்த பெட்ரோலியம், நிலக்கரி, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்வுல பயன்படுத்தக்கூடிய இது அறிவியல் சம்பந்தப்பட்டது. அப்புறம் நம்மளுடைய இது நியூட்ரிஷன்னு சொல்லுவான், அதாவது சத்துணவு என்னென்ன, கார்போஹைட்ரேட்டு, இது புரோட்டீனு, ஃபேட்டு, இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிஸ்டம், அதாவது ஜீரண மண்டலம், அதாவது ஜீரண மண்டலம்னா டைஜஸ்டிவ் வந்து சிஸ்டம், ரத்த ஓட்ட மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம், இது நாளமில்லா சுரப்பி மண்டலம். அதாவது இன்னும் சொல்ல போனா அந்த நாளமில்லா சுரப்பி மண்டலம் வந்து உங்களுக்கு நீங்க சைக்கா எஜுகேஷன்லயே வந்துடுது. ஏன்னா கல்வி உளவியல்ல முக்கியமா நம்மளுடைய உடம்பை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆசிரியனுடைய முக்கியமான பணி நம்மளுடைய மண்டலங்கள்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உளவியல் பாடத்திலயுமே இந்த சத்துணவுனா என்ன, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மண்டலங்கள், உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகள், ரத்த வகைகள், புரதச்சத்து அத்தனையுமே கொடுத்துருக்காங்க. இது நீங்க சயின்ஸ்ல பாக்குறப்பையும் அந்த கேள்வி எடுத்துக்கலாம், கல்வி உளவியல்லையும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹார்மோன்னா என்ன, தைராய்டு சுரப்பி, இது பேங்க்ரியாஸ், பெட்யூட்ரி, இதை பத்தி எல்லாம் வந்து கேட்பாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் சிம்பிளா படிச்சா போதும். நீங்க ஒரு 10க்கு வந்து 10 யாரும் எடுக்க முடியாது சார். அதே மாதிரி உங்களுக்கு ஹிஸ்டரி ஜியாகிரபியில முக்கியமான சண்டைகள், ஆரம்பத்திலிருந்து நடக்கக்கூடிய சண்டை போர்களை பத்தி கேட்கலாம். முக்கிய தலைவர்களினுடைய கோட்பாடுகள், அதாவது சுதந்திரம் எனது பிறப்புரிமை அது ஐந்தே தீர்வுன்னு சொன்னது யாருன்னா பாலகங்காதர திலகர். செய் அல்லது செத்துமடின்னு சொன்னது யாருன்னா நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. அட் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய 9th 10thல இருக்கக்கூடிய தமிழக புவியியல், தமிழக வரலாறு நீங்க தெரிஞ்சீங்கனாலே இந்த 10 மார்க்ல மேக்சிமம். இதெல்லாம் வந்து உண்மையில சொல்றேன் சார், 10 மார்க்ல 6 7 மார்க்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க PGTRB வேலைக்கே போயிடலாம். அந்த இதை தான் நாங்க சொல்லித்தரோம். நீங்க தேவையில்லாம புத்தகத்தை படிக்க வேண்டாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஜிகேவை உங்களுக்கு எப்படி 10 மார்க்ல 7 மார்க் 6 மார்க்குக்கு மேல 10க்கு 10 எடுக்க முடியாது. அதே மாதிரி புவியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்சைட் எங்க கிடைக்குது, புரியுதுங்களா? ஜிப்சம் எங்க கிடைக்குது, இது தமிழகத்துல வந்து அணுமின் நிலையம் எங்க இருக்குது, அனல் மின் நிலையம், புனல் மின் நிலையம், இந்த மாதிரியான இதெல்லாம் சும்மா நாம வந்து கலந்தாய்வு குரூப் டிஸ்கஷன் மூலமாக இந்த ஜிகேவுக்கு 10க்கு 7-8 மார்க் எடுக்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். இதுல வந்து ஒரு 30க்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பண்ணணும்னா அட்லீஸ்ட் நம்மளுடைய டார்கெட் 25 வச்சோம்னா கண்டிப்பா 40க்கு 20 வந்தோம்னா, மேஜர்ல 110க்கு 90க்கு மேல போனோம்னா கண்டிப்பா வேலைக்கு போயிடலாம். இந்த பிளான்ல இந்த 40க்கு 40 வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத எங்களுடைய லைவ் கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா நாங்க எல்லாமே கம்ப்ளீட்டா இந்த PGTRBக்கு சிலபஸ் வைஸ் எஜுகேஷனும் ஜிகேவும் சொல்லி கொடுத்துருவோம். இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ மாடல் டெஸ்ட், உங்களுக்கு எல்லாமே வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டா கொஸ்டின்ஸ் எல்லாம் சும்மா இந்த மாதிரி இருக்காது. என்னுடைய தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாம் போய் பாருங்க, எந்த அளவுக்கு கடினமா போட்டிருப்பேன். அதே மாதிரி எஸ்சிஆர்டிக்கு நான் ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து எஜுகேஷன்ல இருந்து போட்டிருப்பேன். அதெல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க, எந்த அளவுக்கு வந்து கல்வியல்ல வந்து தரமான கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாருங்க, 12ஆம் தேதி ஒரு டெஸ்ட் வைப்பேன். இதுல நான் வந்து கிட்டத்தட்ட ஜிகேல ஒரு 90 10 கொஸ்டினும், எஜுகேஷன்ல வந்து ஒரு 90 கொஸ்டினும், 100 கொஸ்டின்ஸா கேட்பேன். எல்லாமே வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் தான். கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் முடிச்சோடனே நான் வினா விடை கலந்தாய்வு, நான் எப்ப டெஸ்ட் வச்சாலும் அதை நடத்தி காட்டிடுவேன். 12ஆம் தேதி வியாழக்கிழமை வருது, டெஸ்ட் முடிச்சோடனே அதை அப்படியே வந்து நடத்தி காட்டுருவேன். வள்ளுவர் வாசகர் வட்டம்னா உங்களுடைய வெற்றிக்கு கண்டிப்பாக வழிகாட்டுங்க. நாங்க அடிக்கடி சொல்லுவோம், Valluvar Vasagar Vattam உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். இதுக்கு கிட்டத்தட்ட போன PGTRB UGTRB தமிழ்ல கிட்டத்தட்ட 100க்கு மேல மாணவர்களை வந்து உருவாக்கிய ஒரு உண்மையான டெடிகேட்டடா இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். கண்டிப்பா நீங்க இந்த 12ஆம் தேதி பாருங்க. இந்த இதுல வாட்ஸ்அப் குரூப்ல, சாரி இந்த டெலிகிராம் குரூப்ல பாருங்க, ஜாயின் டெலிகிராம் ஃப்ரீ குரூப் இருக்கு வள்ளுவர் வாசகர் வட்டத்து. இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருப்போம். இந்த இதுல சேர்ந்துக்குங்க. 12ஆம் தேதி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டெலகிராம்ல டெஸ்ட் டைம் வந்து நான் வந்து எந்த டைம்னா மேக்சிமமா 8 மணிக்கு டெஸ்ட் டைம், அதுவும் சொல்லிடுறேன். டெஸ்ட் வந்து டைம் வந்து 12ஆம் தேதி 8 to 9 தான். 9:30, 8ல இருந்து 9:30 மணி வரைக்கும் நடக்கும் டெஸ்ட் டைம். 12/12/2024 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 9:30க்கு 1.5 மணி நேரம் 100 கொஸ்டின்ஸ் முடிச்ச உடனே குரூப் டிஸ்கஷன் நடக்கும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.